திருவருள் சொல்லிட்டு
சூட்சமத்தை உரைக்கச் சொன்னால் சூட்சமத்தை உரைக்கச் சொன்னால் எவ்வாறப்பா?
ம். வேண்டாம் வேண்டாம், அதை பற்றி
சித்தனோடு மட்டும் அகத்தியன் உரையாற்றும் சூட்சமத்தை உரைக்கச் சொன்னால் எவ்வாறு
திருவடி பணிந்தோம், திருத்தாள் பணிந்தோம்.
கூறுகின்றோம்? நல்நிலை தவழ்கின்ற இத்தகைய பிரபஞ்ச மகா சபையுடைய சிவகூரை தலத்திலே நடந்தேறும் இத்தகைய அதிசய அற்புதத்தை காண்கின்ற நிலைகளெல்லாம் எது, எவ்வாறு அமர்ந்திருக்கின்றன என்கின்ற நிலைதனை அகத்தியன் யாம் உரைப்போம். ஆனால் அவர்கள் எவ்வாறு மகிழ்கிறார்கள், மகிழ்பவர்கள் எவ்வாறு, சிவபெருமானோடு சண்டையிட்டுக் கொண்டிருப்பவர்கள் எவ்வாறு என்கின்ற வினாதனை என்னிடம் கொடுத்தால் அத்தகைய சூட்சமத்துக்குள் அகத்தியன் செல்ல இயலாது.
அது வேண்டாம்.
அது அது யாம் அகத்தியன் உரைக்கின்ற நிலை, உரைக்கின்ற காலங்கள் சித்தனோடு யாம் உரைப்போம் சூட்சமத்தில். அது உன்னுடைய தவ காலத்திலும் நீ உணரலாம், உன்னுடைய நித்திரை காலத்திலும் உணர்ந்து கொள்ளலாம். இன்றைய நாளிகையில், இன்றைய நாளில் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதம் நடந்து கொண்டிருக்கும் இச்சபையிலே, அற்புதம் நடந்து கொண்டிருக்கும் இச்சபையிலே, அதிசயம் காணுகின்ற இச்சபையிலே இதுதான் முதல் நாள், இதுவே முதல் நாள். அகத்தியன் அவ்வப்பொழுது ஆசி உரைகளில் கண்திறந்த நிகழ்வுகள் நடந்தேறியது பல்வேறு ஆசி உரைகளில் பல சற்சங்கங்களில். ஆனால் அகத்தியன் கண் திறந்தவன் இறுதி வரை சற்சங்கத்தில் கண் திறந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான இந்நிலை, பாக்கியம் பெற்ற நிலை இன்றுதான் முதல் நாள். இந்நாளில் வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களும் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை தொடர்பாளர்களே என்று யாம் அகத்தியன் உரைத்து, ஆற்றலாய் இதுபோலும் இதுகாரும் இதுபோல் ஓர் மானிடன் இவ்விடத்தில் இருந்து உரையாற்ற முடியுமா, உரையாற்ற இயலுமா? ஞான நிலை கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், ஞான நிலை உள்நிலையில் இல்லை என்றால் இது போன்ற வார்த்தைகளை பிரயோகிக்க முடியுமா? அகத்தமிழ் அல்ல, புறத்தமிழும் இவன் உரையாற்றுவான். அகம் கூறும் அகத்தியம் கூறும் அகத்தமிழுக்குள்ளிருந்தும் உரையாற்றுவான். இது போன்ற வளாகங்களில் பயன்படுத்துகின்ற புறத்தமிழிலிருந்தும் இவன் உரையாற்றிய பொழுதும் இவன் ஞான நிலையிலிருந்து தவ நிலையிலிருந்து தவ குண்டலினி ஆற்றல் எழுப்பி மேலெழுக்கும் அற்புதமான ஆதி கைலாய சூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஆற்றலில் இருந்து ஒரு நொடி கூட வெளிச்செல்ல இயலாது கூறும் அற்புதமான ஆசி மொழிகளாகும் இம்மொழி என்று அகத்தியன் உரைத்து, இவற்றை காண்பவர்கள் உமக்கு உரைத்தவாறு பத்து அவதார சூழல்கள் தவம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். கண்டுகொண்டு ஒவ்வொரு அவதாரமாக யாம் கூறும் ஆசி மொழிகளில் உள்வந்து வெளிச்சென்றுகிறார்கள். ஒவ்வொரு அவதாரமும் ராம அவதாரம் உள்ளிட்ட அற்புதமான மானிட பிறவி அவதாரம் எடுத்த மானிடன் எவ்வாறு வாழ்ந்து வழிகாட்ட வேண்டும் என்று, கணவனும் மனைவியுமாக எவ்வாறு இத்தகைய இகலோகத்தில் நடைபோட வேண்டும் என்ற அற்புத நிலைதனை எடுத்துக்காட்டிய ராம அவதாரம் சீதா தேவியோடு அமர்ந்து கூறும் ஆசியாக ஓர் ஆசி வந்தது.
அதற்கு அடுத்தாற்போல் அவதாரத்தில் பெருமகா அவதாரமாக விண்ணையும் மண்ணையும் அளந்த வாமன அவதாரம் நின்று கூறிய அற்புதமான ஆசியாகவும் இவ்வாசி விளைந்தது என்றும் அகத்தியன் உரைத்து, நீர் இதுபோன்று கேட்டால் அகத்தியன் ஒவ்வொரு ஆசி கூறுகின்ற பொழுதும் ஆற்றல் தாங்காது இச்சீடன் இத்தகைய கிராம வளாகத்திற்குள் சென்று நடமிட வேண்டிய அவசியம் வந்துவிடும் என்ற காரணத்திற்காக யாம் அகத்தியன் ஆற்றலினை தக்க வைத்து அமிழ வைத்து ஆசிகள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். சித்தன் சிவபெருமான் உள்ளிருந்து கூறிய ஆசிகளில் அவர் கூறிய கூற்றின்படி அகத்தியன் கண் திறந்தோம். இது சூட்சமம். சிவபெருமான் இட்ட கட்டளைப்படி அகத்தியன் கண் திறந்து ஆசி கூறிக்கொண்டிருக்கிறோம். இது முதல் சூட்சமம். இதை நாம் இத்தகைய இடத்தில் உரைத்து விட்டோம். இது உமக்கு கூறும் சூட்சமம். இது இவ்விடத்தில் உரைத்து விட்டோம். சிவபெருமான் இட்ட கட்டளைப்படி அகத்தியன் கண் திறந்து ஆசி கூறிக்கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்ற சூழல்தனிலே ஆற்றலாக அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற இவ்வேளைதனில் லோபமுத்திர சமேதராக அகத்தியன் ஒருபுறம், லோபமுத்திர சமேதராக முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளாக உடனமர்ந்த கோலம் ஒருபுறம், ஆஞ்சநேயன் தன் கதா ஆயுதத்தோடு நின்று இச்சூட்சம நூலுக்கு எவ்வித இடையூறும் இன்னலும் வரக்கூடாது என்று நான்கு ஆஞ்சநேயர்களாக நான்கு ஆஞ்சநேயர்களாக உருப்பெற்று கீழ்புறம் தென்புறம் மேல்புறம் வடபுறம் நின்று கொண்டிருக்கும் சூட்சமம் ஒருபுறம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. திருமுருக சேனையினுடைய படைத்தலைவனாக விளங்குகின்ற வீரபாகு தேவன் இவர் கொண்டு வந்த சகடை சுற்றி நிற்கின்ற திருமுருக சேனைகள் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றன. அற்புதமாய் அவ்விடம் அமர்ந்து என்றும் இச்சூட்சமத்தை உணர்த்தி கந்தர்வர்களும் ரிஷிமார்களும் மேலிருந்து அற்புதமாய் நீர் தூவிய அரளி அருகு வில்வ தலைகளால் தூவப்பட்ட அற்புதமான இத்தகைய மலர் பந்தல் மேல் அகத்தியன் அமர்ந்து ஆசிகள் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். எமை சுற்றியும் பதினெண் சித்தர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். யாம் உள்ளிட்ட பதினெண் சித்தர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். பாம்பாட்டி சித்தன் இவனுக்குள்ளிருந்து அகமகிழ்ந்து கொண்டிருக்கின்றார். மருதமலைதனிலே இவனை அழைத்து அமர வைத்து ஆசிகள் கூறி இவன் சிரசில் இட்ட அற்புதமான தகைய சுவடி பிரதிகள் இன்று இயல்பு பிரதிகளாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற அற்புத ஆற்றல் கொண்டு பாம்பாட்டி சித்தன் உள்ளிருந்து அகமகிழ்ந்து கொண்டிருக்கின்றான். இவனுக்குள்ளிருந்து ஆற்றலாய் இவர் கூறிய சங்கர கோமதீஸ்வரராக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனிலே ஆற்றல் பெற்ற தலம்தனுக்கு சென்று இச்சீடன் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது பெற்ற ஆற்றல் எல்லாம் ஒன்றாக உள்ளிருந்து எழுந்த பாம்பாட்டி சித்தனுடைய ஆசியும் உள்ளிருந்து மிளிரப்பட்டது சித்தனே. இதுபோன்று அற்புத சூட்சமங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இத்தகைய சூழல் தனில் இச்சூழல் தனிலே வருகின்ற ஆசி உரைகளை ஆசி முறைகளை சேகரித்து வைக்கக்கூடிய அற்புதமான பணிதனை இறை மங்கள நந்தியம் பெருமான் கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது இதன் இதன் சூட்சமமாகும் சித்தன்.
இறை மங்கள நந்தி அமர்ந்து கூறுகின்ற ஆசி மொழிகளை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அவரவர்களுக்குரிய பணிதனை பல பரிமாணங்களில் அமர்ந்திருக்கின்ற சபைதனிலே ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சித்தர்கள் எல்லாம் பரிமாணங்களை விட்டு எழுந்து வந்து சிவகூரை தலத்திலே அமர்ந்து ஆசிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அகத்தியன் கண் திறப்பதை காண்பது பெரும் பேறு என்று அனைவரும் வந்து அமர்ந்து காத்து பார்த்து கொண்டிருக்கின்ற காத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நிலை நடைபெறுகின்ற சூட்சமத்தை அகத்தியன் உரைத்து விட்டோம்.
போதும் போதும். இது வந்து எனக்காக கேட்கப்பட்ட கேள்வி அல்ல. அந்த அகத்தியர் பெருமான் வந்து கண்ணு திறக்கல என்ன நடக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் தான், ரொம்ப பெரிய விஷயங்களுக்குள்ள பார்க்கல.
காலம் மாறியதை கண்டுகொண்டாயா? அகத்தியன் யாம் உரைத்தவாறு வாசி நாளன்று காலம் மாறும் என்று சொன்ன அக்கூற்றினை பார். வெப்பம் தணிந்து சூழல் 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 குளிர்ந்து வருகின்ற அற்புதமான அத்தகைய சூழலை பிரபஞ்சம் தாரை வார்க்கிறது. பிரபஞ்சம் தாரை வார்த்து கொண்டிருக்கின்றது. சிவபெருமானுடைய அருட்கட்டளைப்படி அகத்தியன் கண்திறந்த பொழுது சூழல் மாறிய அத்தகைய தன்மையினை உணரலாம்.
நீங்க சொன்ன மாதிரி நடந்துடும். செயலாற்றுறது பெரும் கருணை. இன்னைக்கு நீங்க சொன்னாங்க சொன்ன.